மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து ரேணுகாவை ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேறு யார் காரணம், ரகு தான் காரணம். ரகு தான் வந்து முன்ன மாதிரி வந்து நர்ஸ்கிட்ட சொல்லி, நர்ஸு வந்து மல்லிக்கிட்ட ஃபோன் பண்ணி இப்படி எல்லாம் சொல்லி இன்றைக்கி டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருக்குது, டாக்டர் உங்களை பார்க்கணுமா, ரேணுகாவுக்கு செக்கப் இருப்பு, அது ம அதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல் வந்து ரகு பிளான் பண்ணுற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டாரு. ஆனால் வந்து இங்கே வந்து என்ன விஷயம் இப்போன்னா, அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ரேணுகாவுக்கு தெரிஞ்சிடும். ரேணுகா தான் சொல்லுவாள், இந் இந்த டைமில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ரேணுகா தான் வந்து ரகு கிட்ட பேசுகிறதே இல்லை, ரகுவை வந்து அவாய்ட் பண்ணுறா, மொபைலை வந்து ஏதோ பண்ணிவிட்டா, இதோ இன்றைக்கோட லாஸ்ட் கால் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அவளை கான்டாக்ட் பண்ணவே முடியாது அப்படின்ற பட்சத்தில் தான் ரகுவே வந்து தானாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷனை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதையும் இது வந்து விஜய்க்கு எதுவும் தெரியாதுல்ல, ஹாஸ்பிட்டலில் தான் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசனும் விஜயும் வந்து கிளம்பிட்டு ரேணுகாவை கூப்பிட்றதுக்கு போகிறாங்க. ஆனால் ரேணுகாவுக்கு தெரியும் யார் வர சொல்லியிருக்காங்க, எதுக்காக வர சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஹாஸ்பிட்டல் எல்லாமே வந்து ட்ராமா தானே, டாக்டர் ட்ராமா, ஹாஸ்பிட்டல் போகிறது ட்ராமா, செக்கப் பண்ணுறது ட்ராமா, இப்படி எல்லாமே ட்ராமாவாக இருக்கும்போது எப்படி போக முடியும்? அது மட்டும் இல்லாமல் இப்போ ரகுக்கு வந்து நம்ம எதிரியாச்சு இல்லை, ரேணுகாவுக்கு வந்து நல்லாவே தெரியும் ரகு தான் வர சொல்லியிருக்கான், போனால் வந்து நம்மளை ஏதாவது பண்ணுவான், அப்படி இல்லைன்னா நம்மளை ஏதாவது பண்ண சொல்லுவான், இங்கே விஜயவோ இல்லை கதிரேசனையோ ஏதாவது பண்ண சொல்லுவான் அப்படின்றது நல்லாவே தெரியும். இப்போ முழுசாவே வந்து ரேணுகா வந்து க ரகுவை வந்து அவாய்ட் பண்ணிடணும், இதுக்கப்புறம் அவனுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றதுனால தான் வந்து அவங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அவங்ககிட்டக்கே போனால் நம்ம மாட்டிப்போம் அப்படின்றது வந்து ரேணுகாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து ரேணுகா வந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியெல்லாம் எடுத்து வச்சு நான் கழுத்தை அறுத்துப்பேன், எனக்கு ஹாஸ்பிட்டலும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் யாரும் என்னை கட்டாயப்படுத்தாதீங்க, அப்படி கிட்ட வந்தீங்கன்னா நான் கையை அறுத்துப்பேன் அப்படின்னு வந்து கையை அறுத்துக்குவேன் இல்லை க கழுத்தை அறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை எடுத்து கழுத்தில் வச்சுட்டு மிரட்டிட்டு இருக்காங்க ரேணுகா. விஜய் வந்து அப்பவும் விடலை, நீ இது மாதிரி எல்லாம் பண்ணாத, கத்தி ஷார்ப்பாக இருக்குது, எதுக்காக இப்படி பண்ணுற, இவ்வளோ நாள் நீ வந்து வந்துடுவல்ல, ஹாஸ்பிட்டல் போனான்னா நீயே ஜாலியாக வருவல்ல, இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கேட்கவும், சரி விடு நான் உன்னை தூக்கிட்டு போகிறேன், நீ வரலன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தூக்குறதுக்கு போகிறாரு. அப்பயும் வந்து ரேணுகா வந்து விடாமல் இல்லை, நீ கிட்ட வந்தேன்னா நான் கழுத்தை அறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. உடனே என்ன கதிரேசன் வந்து சரிம்மா உன் இஷ்டத்துக்கு இருமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவார். ஏன்னா வந்து பொண்ணு வந்து எது சொன்னாலும் வந்து கதிரேசன் தட்டாமல் செய்வார்ல, அதனால் வந்து பொண்ணு பாசத்தில் வந்து இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விட்டுட்டாங்க. அப்புறம் என்ன, இங்கே எந்த வேலையும் இல்லை, நம்ம விஜய் வந்து உடனே வந்து மல்லிக்கிட்டக்கு தான் போயிடுவார்.
இப்போ ம வில்லு விஜய் வந்து மல்லி ரேணுகா கிட்ட வந்து கொஞ்சம் தள்ளி நிற்கிறது, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணால் இப்போ திட்டுறதெல்லாம் வந்து இப்போ தான் வந்து விஜய்க்கு புத்தி வருதா, இல்லை வந்து அது இருக்கிற வேறு டென்ஷனில் வந்து இப்படி பண்ணிகிட்ருக்காரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இருந்துமே வந்து இப்படி ரேணுகாவை திட்டுறது வந்து விஜய் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா வந்து விஜய் ரேணுகாவை நம்புறது முழுசாகவே நம்பக்கூடாது. விஜய் வந்து இவ்வளோ நாள் தான் கண்மூடித்தனமாக இருந்துட்டார், இதுக்கப்புறமும் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்போ விஜயும் மல்லியும் வந்து வீட்டில் இருக்காங்க. மல்லி என்ன எப்பயும் போல் சாப்பாடுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொமான்ஸாக பேசிட்டு சந்தோஷமாக தான் இருக்காங்க. இப்படியே வந்து டெய்லியும் இருந்துட்டால் பரவாயில்ல, இந்த ரேணுகா வந்து நடுவில் வராமல் இருக்கிற வரைக்கும். ஏன்னா வந்து இப்போ ரகு வந்து இன் ரேணுகா பிரச்சனை வர்றதுனால ரேணுகா வந்து விஜயை பற்றி யோசிக்காமல் ரகு கிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ரகு தொல்லை இருக்கிற வரைக்கும் வந்து விஜய்க்கும் மல்லிக்கும் நடுவில் இந்த ரேணுகா வரமாட்டான்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இங்கே விஜய்க்கு வந்து கால் வருது. யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜயோட அக்கா ராஜேஸ்வரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். அந்த சொத்துக்கார சொத்து பிரச்சனை தான். இப்போ வந்து பணம் கொடுத்துட்டா விஜய் வந்து நமக்கு சைன் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வி ராஜேஸ்வரி வந்து விஜய்க்கு கால் பண்ணி உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், ஃப்ரீயாக இருக்கும்போது வந்துரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கால் பண்ணுறேன். மல்லி விஜய் வந்து மல்லியும் சரி விஜயும் சரி அவ்வளோ சீக்கிரம் வந்து ராஜேஸ்வரியை நம்ப மாட்டாங்க. ஏன்னா வந்து இவ இவ்வளோ இறங்கி வந்து பேசுகிறவ கிடையாது. ஏன்னா வந்து நான் நேற்று வந்து வீட்டுக்கே போயிட்டு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உதவி கேட்குறேன். அப்போ கூட அவள் கொஞ்சம் கூட இறங்கலை. இப்போ எதுக்கு தானாக வந்து ஃபோன் பேசுகிறா, ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கா, அதுவும் வந்து முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறான்றது விஜய்க்கும் மல்லிக்கும் டவுட் வந்துருச்சு. ஆனால் இப்போதைக்கு ராஜேஸ்வரி வந்து உண்மையை சொல்லி வந்து கேட்பாங்களா அப்படின்றது தான் என்னோட கொஷின். ஏன்னா வந்து சொத்து எல்லாம் உன் பேரில் தான் இருக்குது, என் பேருக்கு எழுதி கொடு அப்படின்னு சொல்லுவாளா, இல்லை அப்படி சொன்னாலும் விஜய் வந்து விடமாட்டான் அப்படின்றது வந்து இவளுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு எப்போ தான் உண்மையை பேசி உண்மையை வாங்கணும் அப்படின்ற பழக்கமே கிடையாது. இவங்களுக்கு ஏமாற்றணும், இல்லைனா திருடணும், இல்லைனா ஏமாந்த நேரத்தில் வந்து அவங்கக்கிட்ட கையெழுத்தை வாங்கிக்கணும், அப்படி தானே எப்பயுமே வந்து அப்படி தானே பண்ணிகிட்ருக்காங்க. அது மாதிரி இப்போ வந்து விஜய் வந்து எப்போ உண்மையை சொல்லாமல் விஜய்கிட்ட வந்து வேறு ஏதாவது சொல்லி தான் வந்து நான் உனக்கு பணம் தரேன், எனக்கு நீ சைன் பண்ணி கொடு, அதுக்கு ஏதாவது வந்து அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சைன் பண்ணுவாங்களா, இல்லை உண்மையே சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அது எப்படி விஜய் முடிவு எடுக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் கெஸ் பண்ணவே முடியல. இது எல்லாமே வந்து விஜய் கையில் தான் இருக்குது. இப்போதைக்கு மல்லி நமக்கு ஹாஸ்பிட்டல், மல்லியோட அண்ணனுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு தான் ரொம்ப முக்கியம், அவர் உயிருக்கு ஆபத்தான நிலமையில இருக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் விஜய் வந்து எனக்கு பணம் மட்டும் போதும், உங்கள் சொத்தும் தேவையில்ல ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு சொல்லி விட்டுருவாரா, இல்லை இது இந்த சொத்து எல்லாம் என் நான் உழைச்சது, எனக்கு தானே வந்து சேரணும், இதில் அப்பா சொத்து மட்டும் கிடையாது, என்னோடய உழைப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொத்துக்காக சண்டை போடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எனக்கு தெரிஞ்சு வந்து விஜய் வந்து சைன் பண்ணவே கூடாது. கா சொத்தெல்லாம் வந்துட்டால் நம்ம காசு எப்படி வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் வந்து விஜய் என்ன முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ மல்லியும் விஜயும் வந்து இப்போ இன்னைக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. காரணம் எல்லாமே வந்து ரேணுகாவால் தான். ஏன்னா வந்து இவ இவங்க நடுவில் வராது இருந்தாலே வந்து விஜயும் மல்லி ரொம்ப சந்தோஷமாகவே இருக்காங்க. மல்லி இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதை பார்த்து நமக்கும் ரொம்ப ஹாப்பி. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.